எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா. கோடீஸ்வராய நமக. வணக்கம். அன்பு குருவின் அடுத்த தரிசனத்தை இன்று நாம் சிறிது தியானிக்கலாம். அந்த அன்பு குரு அப்பொழுதெல்லாம் அன்பு குருவாக இல்லை, அன்பு மனிதராக இருந்தார். ஆனால் ஒரு உயர்ந்த மனிதராக ஆகிக் கொண்டிருந்தார். ஒரு நாள் அன்பு குருவோட ஒரு தரிசனத்தில் நடந்த ஒரு சுவையான அர்த்தமுள்ள ஒரு தெய்வீகமான சம்பவத்தை பார்க்கலாம். அன்று மாலை, குறிப்பிட்ட நாள் மாலை, அன்பு குருவின் ஆருயிர் நண்பர் வக்கீல் ஒருவர் அன்பு குருவின் வீட்டிற்கு வந்து, இந்த மாதிரி நம்ம வந்து மூட்டை சுவாமியை தரிசனம் பண்ண போகலாமா, நாளைக்கு மார்னிங் போகலாமா, விடிகாலம்புற போகலாமா, ஏன்னா எனக்கு ஈவினிங் வேலை இருக்குது அப்படின்ட்டு சொல்கிறார். உடனே அன்பு குருவும் சம்மதித்து மறுநாள் அவங்க வந்து அதுக்கேற்ற மாதிரி விடிகாலம்புற கிளம்பி இவங்க கிராமத்திலேருந்து கிளம்பி சுமார் 5:30 மணிக்கு அந்த ஸ்பாட்டுக்கு போகிறாங்க. எந்த இடம்னு கேட்டிங்கன்னா, அந்த அப்பெல்லாம் வந்து மூட்டை சுவாமி இடும்பன்மலை உச்சியிலையும் இடும்பன்மலை அடிவாரத்திலையும் அதிகமாக நடமாடிட்டு இருப்பார். இவங்க வந்து அந்த குறிப்பிட்ட நாள் விடிகாலை 5:30 மணிக்கு இந்த வக்கீலும் இவரும் மூட்டை சுவாமியை இடும்பன்மலைக்கு கீழே வரிசையாக புளிய மரம் இருக்குது. அந்த புளிய மரத்தில் ஒரு புளிய மரத்துக்கு அடியில் மூட்டை சுவாமி அவர்கள் உட்கார்ந்துட்டு இருக்கார். ஒரு பாறையில் உட்கார்ந்துட்டு இருக்கார். அவருக்கு பக்கத்தில் ஒரு 5-6 பேர் வழக்கம் போல் உட்காந்துருக்காங்க. அந்த ஸ்பாட்டுக்கு போய் 2 பேரும் தரிசனம் பண்ணுறாங்க. இந்த நமது அன்பு குரு அவர்களும் அவருடைய வக்கீல் ஃப்ரெண்டும் தரிசனம் பண்ணுறாங்க. தரிசனம் பண்ணிட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. மூட்டை சாமியை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க வந்து பஸ்ஸில் வர்றப்ப இந்த அன்பு குரு வந்து வக்கீல்கிட்ட கேட்குறாரு, இந்த மாதிரி மூட்டை சுவாமிக்கு வந்து முன்னாடியே தெரிஞ்சிருந்தா ஒரு பச்சை ஜிப்பாவும் ஒரு பச்சை முண்டாஸ் மாதிரி ஒரு துண்டும் வாங்கியிருக்கலாமே அப்படின்ட்டு பஸ்ஸில் பேசிட்டு வர்றாரு. அப்போ வந்து இந்த வக்கீல் சொல்கிறாரு, அதெல்லாம் மூட்டை சுவாமி எல்லாம் வந்து அந்த ஞான வள்ளல்லாம் வந்து நம்ம கொடுக்குறதெல்லாம் வாங்கிக்க மாட்டார் அவர். நீங்கள் கொடுத்து அவர் வாங்கிக்கலைன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதனால நீங்கள் வந்து முதல் நாள் இரவே நேற்று நம்ம சந்திச்ச அன்னைக்கே நீங்கள் வந்து இது வாங்காமல் இருந்தது தான் நல்லது, வாங்கியிருந்தீங்கன்னா வேஸ்ட் ஆகிருக்கும். வேஸ்ட் ஆகிறதோடு இல்லை, மூட்டை சுவாமி அவர்கள் அவர் அதை வந்து அக்செப்ட் பண்ணியிருக்க மாட்டார், உங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்கும். அதனால இப்போ நடந்த செயல் நல்லது தான் அப்படின்னு வக்கீல் வந்து இவர்கிட்ட சொல்கிறாரு. சரி, இவரும் கன்வின்ஸ் ஆகி வர்றாங்க. ஆச்சா, இப்போ இதெல்லாம் முடிஞ்ச பிறகு தான் இப்போ வந்து இந்த 5:30 மணிக்கு இவங்க வந்து இந்த இடத்துல இந்த புளிய மரத்தடியில் சந்திக்கிறாங்க. தரிசனம் பண்ணிட்டு இப்படி உட்காந்து இவர் அந்த வக்கீலும் இவரும் இந்த அன்பு குருவும் மூட்டை சுவாமியே வச்ச கண்ணு வாங்காமல் பார்த்துட்டு இருக்காங்க. அப்போ பார்க்குறப்ப இவர் மூட்டை சாமி கேட்குறாராம், டக்குன்னு கேட்குறாராம், ஏண்டா நீ தான் எனக்கு வாங்கிட்டு வரணும்ல, பச்சை ஜிப்பாவும் பச்சை முண்டாசும் வாங்கிட்டு வரேன்னு சொன்னல, அப்புறம் என்ன வாங்கிட்டு வரல அப்படின்னாராம். இவருக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. என்னடா அது பஸ்ஸில் நம்ம பேசிக்கிட்டு இருந்தது மூட்டை சாமி கேட்டிருக்கு அப்படின்ட்டு அப்படியே முளைச்சு போயிட்டாங்க இந்த வக்கீலும் இவரும். அப்புறம் அடுத்த அதிர்ச்சி பாருங்க, ஒரு மூட்டை சாமி அவர்கிட்ட கேட்குறாராம், ஏண்டா உனக்குத்தான் வீட்டில் உலகத்துக்கு படி அளக்கிறாள்ல, அவ இருக்காள்ல, அப்புறம் என்னடா கவலை அப்படிங்கிறாரு. இவருக்கு இரண்டாவது அதிர்ச்சி. ஏன்னா இவர் ஒய்ஃப் பேரு அன்னபூரணி. அதைத்தான் வந்து மறைமுகமாக வந்து மூட்டை சாமி அவர்கள் உலகத்துக்கு படிகளக்கும் அன்னபூரணிங்கிறத அவர் அன்னபூரணின்னு பேரை சொல்லாமல் உலகத்துக்கு படிகளக்கிறவ ஓ வீட்டில் இருக்காளே உனக்கு என்னடா கவலை அப்படின்னு இன்டெரக்டாக சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு மனைவி பேர் அன்னபூரணிங்கிறத உலகத்துக்கு படிகளக்கிறவ அப்படின்னு ஒரு மறைமுகமாக சொல்லியிருக்காரு. அன்னபூரணி தெய்வம் தானே வந்து ஒரு ஐதீகம் இருக்கு இல்லையா நம்மள்ட்ட, அன்னபூரணி வந்து படி அளக்குதுன்ட்டு அன்னபூரணி படத்தெல்லாம் ஒரு ஃபோட்டோவெல்லாம் வச்சுருப்பாங்கல்ல வீட்டில். அதாவது அன்னபூரணி வந்து ஒரு சாப்பாட்டு கரண்டியை அப்படி சாப்பாட்டோட கரண்டி அப்படியே அன்னபூரணி அம்மா அந்த தெய்வம் அப்படியே தூக்கிட்டு இருக்கோம். அதை வந்து ஃபோட்டோவை வச்சு நம்மளாம் வீட்டில் பார்க்குறது இல்லையா, அதை தான் மூட்டை சாமி அவர்கள் அப்படி சொல்லியிருக்காரு. உங்களுக்கு அடுத்த அதிர்ச்சி, என்னடா அது அதிர்ச்சி மேலே அதிர்ச்சியாக கொடுக்குறாரு அப்படின்ட்டு ரெண்டு பேரும் முளைச்சி போய் அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. அப்புறம் மூட்டை சுவாமி என்ன பண்ணாருன்னா, வழக்கம் போல் பக்கத்தில் அப்படியே உலாத்திக்கிட்டு இருந்தார். அவர் தான் இப்படி அப்படியே உலாத்திக்கிட்டு இருப்பார். அப்போ வந்து இந்த வக்கீல் வந்து இவர்கிட்ட சொன்னாராம், அன்பு குருட்ட, இந்த மாதிரி சார் என்னது மூட்டை ஐயா வேறு கேட்டாங்கல்ல, அவங்களுக்கு நம்ம நீங்கள் சொன்னீங்கல்ல பஸ்ஸில் இந்த மாதிரி வாங்கி கொடுக்குறேன்னு, அந்த துணி வாங்கி தரேன்னு சொன்னீங்களா, இந்த மாதிரி அவரே வாங்கி விட்டு கேட்டார்ல, வாங்க நம்ம உடனடியாக போய் அதுக்கான ஏற்பாடெல்லாம் பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னா ரெண்டு பேரும் கிளம்பி அங்கே வந்து பஸ் வசதி கிடையாது. அதனால் வந்து உட்காந்துருந்த ஸ்பாட்லேருந்து 2 கிலோமீட்டர் நடந்தே போகிறாங்க. நடந்தே போய் அந்த பஸ்ஸு வழித்தடத்தில் நின்றுட்டு அங்கேருந்து பஸ் பிடிச்சி பழனிக்கு போய் பழனியில் ஒரு நல்ல ஒரு இது, அதாவது வந்து ஒரு ரெடிமேட் சென்டர் அது. ஏன்னா அவங்க துணி எடுத்து தைக்க முடியாதுல்ல, டைம் இல்லை. அதனால் ஒரு ரெடிமேட் சென்டர் அதை ஓரளவு வித்தியாசமாக ஒரு அளவு சொல்லி அந்த இதை ஜிப்பா வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஜிப்பா வாங்கிட்டு வந்துட்டு அவசர அவசரமாக திருப்பி அது மாதிரி பஸ் பிடிச்சி அப்புறம் இங்கே வந்து கொடுத்தாங்கன்னா மூட்டைசாமி என்ன பண்ணுறாராம், அதை வாங்கிட்டு ஏண்டா முண்டாசு வாங்கி தரானல்ல அப்படின்னு கேட்டோம். பகீர் போயிடுச்சு. ஆகா மறந்துட்டுமே, நம்ம தலைக்கு கட்டுறதுக்கு பச்சை முண்டாசு மாதிரி பச்சை துணி ஒன்று வாங்கி தரேன்னு பேசிட்டோமே, ஐயோ என்னடா அது மறந்து போச்சு அப்படின்ட்டு, சரி சரி சாமி நாங்கள் இப்போ கிளம்பி நாங்கள் வந்து இந்த பச்சை துண்டு வாங்கிட்டு வரோம் அப்படின்னோடனே மூட்டைசாமி இரு இரு நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்ட்டாராம். சொல்லிட்டு அவர் திடீர்னு என்ன பண்ணாராம், அவர்கிட்ட ஒரு வேன் இருக்கும், அந்த வேன் பக்கத்துலேயே இருக்கும். அந்த சிகப்பு வேன் ஒன்று நீங்கள்லாம் பார்த்துருப்பீங்க, சில பேர் பார்த்துருக்கலாம். அந்த சிகப்பு வேன் எடுத்துகிட்டு டிரைவர் எடுக்க சொல்லிவிட்டு நேராக எங்கேயோ போயிட்டாராம். இவங்க கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு இருந்தாங்க. உட்காந்தோடனே என்னடா அது, சரி சாமி எங்கே போயிருக்காருன்னு தெரியலையே, சரி நம்ம கணக்கன்பட்டி போவோம் அப்படின்ட்டு கணக்கன்பட்டி போகிறாங்களாம். கணக்கன்பட்டி போனால் அங்கேயும் சாமி இல்லை. என்னடா அது, சரி சாமிகிட்ட இன்னும் பல தகவல்லாம் கேட்கலான்னு இருந்தோமே, முக்கியமான விஷயங்கள்லாம் வீட்டு விஷயங்கள்லாம் கேட்கலான்னு இருந்தோமே, என்னடா அது சாமியை பிடிக்க முடியலையே அப்படின்னு பேசிகிட்டு இருந்தாங்களாம். வக்கீல் சொன்னாராம், சரி பரவாயில்ல, எனக்கு வந்து என்னோடய வேலையை நான் வந்து போஸ்ட்போன் பண்ணிடுறேன், எனக்கு வந்து ஈவினிங் வந்து இன்றைக்கி ஈவினிங் வந்து நான் உங்கள்கிட்ட முதலே சொன்ன மாதிரி எனக்கு சில முக்கியமான வேலைகள்லாம் இருந்தது. ஆனால் முக்கியமான வேலையாக இருந்தாலும் அது ஒரு நாள் போஸ்ட்போன் பண்ணுறதுனால தப்பு இல்லை. நம்ம வந்து இன்றைக்கி தங்கிட்டு ஐயாவை பார்த்துட்டு, முட்டுசாமி ஐயாவை பார்த்துட்டு நான் நைட்டு மெதுவாக போய்க்கலாம் நம்ம அப்படின்னு பிளான் பண்ணி அங்கேயே தங்குறாங்களாம், கணக்கன்பட்டிலே தங்குறாங்க. ஆனால் நைட்டு ஆனப்பையும் வரலையாம் மூட்டைசாமி வரலையாம். அப்புறம் வேறு வழி இல்லாமல் அந்த அங்கே தியான சபைன்ட்டு பார்த்துருப்பீங்க, அந்த தியான சபைன்ட்டு ஒரு வீடு மாதிரி இருக்கும், ஒரு வீடு இருக்கும். அங்கே நைட்டு தங்கிட்டாங்க. தங்கிட்டு அப்போ வந்து பாருங்கள், அப்போ வந்து அந்த கிராமத்தை சேர்ந்தவர் கண்ணப்பன் ஒருத்தர், அவரோட அறிமுகம் உங்களுக்கு ஏற்படுது இந்த அன்பு குருவுக்கும் அவரோட வக்கீலுக்கும். இவர் முக்கியமாக அந்த அன்பு குருட்ட தான் அந்த கண்ணப்பன் பேசிக்கிட்டு இருந்தார். பேசிக்கிட்டு இருந்தவர் அந்த கண்ணப்பன் சொன்னாராம், ஐயா நீங்கள் வந்து மூட்டைசாமி மாதிரி நீங்கள் வந்து அதில் ஒரு பகுதி அளவு மக்களுக்காவது நீங்கள் வந்து உங்களோட ஞானத்தை புகட்டுவீங்க, உங்களோட அறிவை புகட்டுவீங்க, உங்களோட அன்பை புகட்டுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 5 நிமிஷம் இதுக்காகவே வந்த ஒரு மாதிரி சொல்லிட்டு, இதுக்காகவே இந்த விஷயத்துக்காகவே வந்த ஒரு மாதிரி அவர் சொல்லிட்டு உடனே போயிட்டாராம் அவர் அந்த நைட்டில்.
சாரை கூப்பிடுங்க சார். கையோட எடுத்துட்டு மெயின் ரோடு. இல்லை இல்லை மெசேஜ்.
இவங்க வந்து நைட்டு அங்கே தங்கியிருந்திருக்காங்க. தங்கினோடனே மறுநாள் காலம்புற மூட்டைசாமி வர்றாராம். மூட்டைசாமி வர்றப்ப பேசிக்கிட்டு இருந்தவர் திடீர்னு இவர் இதே வசனத்தை மூட்டைசாமி சொல்கிறாராம், டேய் நீ ஞானத்தை விட்டோடா அப்படிங்கிறாராம். இந்த மகிழ்ச்சியை சுமந்து கொண்டே, இந்த மகிழ்ச்சியான அனுபவங்களை சுமந்து கொண்டே அந்த அன்பு குருவானவர் அந்த வக்கீலுடன் தனது கிராமத்திற்கு திரும்பி சென்றார். அந்த அன்பு குருவின் அடுத்த தரிசனத்தை பிறகு பார்க்கலாம். ஆத்ம நன்றி.